வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் சித்ரா அம்மாவை மாட்டி விட பார்த்தாங்க. அந்த செயின் எடுத்து வந்து அம்மாவோட பேக்கில் போட்டுட்டாங்கன்ட்டு ஐஸ்வர்யா மகாலட்சுமி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்துட்டு கோடீஸ்வரி பார்த்துட்றாங்க. இவங்க ஷாக் ஆகுறாங்க. என் மேலே பழி போட பார்த்தாங்களான்ட்டு. அப்போ அம்மா கேட்டுட்டாங்களான்ட்டு இவங்க ரெண்டு பேரும் பதறி போகிறாங்க. நீ கவலைப்படாத மாதிரி தான் இல்லைன்னு ஆயிடுச்சேன்னுட்டு. நீங்கள் இருந்தீங்க, என்னை காப்பாற்றி நீங்கள் மாட்டி விடாமல் தடுத்துட்டீங்க. ஆனால் நான் மாட்டியிருந்தாக்கா நான் திருடின்னு பட்டம் வாங்கிட்டு அதனால் உங்களோட வாழ்க்கை பாதிக்கப்படுமேன்ட்டு இதுக்கு மேலே நான் இங்கே இருக்கிறது வேணாம், நான் கிளம்புறேன்ட்டு இவங்க அழுகுறாங்க. அவங்கள நான் சும்மா விட மாட்டேமா, நீ கவலைப்படாத, எங்கள் அத்தையை நான் ஒரு வழி பண்ணுன்ட்டு ஐஸ்வர்யாவும் இவங்க ரெண்டு பேருமே சமாதானப்படுத்துகிறாங்க கோடீஸ்வரிக்கு. நீங்கள் கல்யாணம் வரல இருந்துட்டு தான் போனோன்னு சொல்கிறாங்க. இவங்க கோவத்தோட ரூமுக்கு வராங்க. அந்த இடத்துல சித்ரா நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்து முறைச்சிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் ஜூஸ் குடிக்க போகிறேன்ட்டு அவங்க ஃபாரின் ஜூஸ் நீங்களும் குடிக்கிறீங்களான்ட்டு கேட்குறாங்க. இது சரக்குன்ட்டு எனக்கு தெரியாத, என்கிட்ட இவ எப்படி பேசுகிறாள், என்ன இந்த குடும்பத்தில் மாட்டி வச்சு அசிங்கப்படுத்த பார்க்குறான்ட்டு இவங்களுக்கு தெரியுது. அதனால் சரி எனக்கும் கொடுங்கன்றாங்க. அப்போ இந்தாங்க நீங்கள் குடிங்க முதல்லன்ட்டு, நீங்கள் குடிக்கலையான்ட்டு நானும் குடிக்கிறேன்ட்டு அவங்க அந்த பக்கம் திரும்புகிறாங்க. கோடீஸ்வரி அந்த ஒயினு கீழே ஊற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இன்னொன்று கொடுங்கன்னுட்டு இன்னொரு தடவையும் வாங்கிக்கிறாங்க. அப்போது அவங்க பார்க்காத நேரமாக பார்த்து அதை கீழே ஊற்றிடுறாங்க. சரி நம்ம போயிட்டு இவளை குடிச்சிட்டு கலாட்டா பண்ணுறான்னுட்டு மாட்டி விட்டு இவளை வீட்டில் ராத்திரியோட ராத்திரியை விரட்டினோன்னுட்டு அவங்க வெளியில் கிளம்பி பார்க்குறாங்க. கோடீஸ்வரி வந்து அவங்கக்கிட்ட வந்துட்டு குடிச்சிட்டு கலாட்டா பண்ணுற மாதிரி தடுக்கிறாங்க. அவங்கள போயிட்டு கொஞ்சறாங்க, எடுக்கிறாங்க, பிடிக்கிறாங்க. அவங்க அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி அது கௌதமுக்கு மற்றவங்கள கூட்டிகிட்டு வர சொல்லான்ட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. அந்த ஃபோனை தூக்கி போட்டுடுறாங்க, அதையும் பிடுங்கி. அதுக்கப்புறமா இவங்கள வேணும்னு சிலும்சம் பண்ணுற மாதிரி கொஞ்சிற மாதிரியும் கலாட்டா பண்ணுற மாதிரிலாம் பண்ணுறாங்க. இவங்க எவ்வளோ தூரம் தடுக்கிறாங்க, வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்காங்க கோடீஸ்வரி. அதனால் இவங்க குடிச்சிட்டு கலாட்டா பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இவங்க பண்ணுற கலாட்டாவில் அவங்களுக்கு மயக்கமே வந்தது படுத்துடுறாங்க. அதனால் இவங்க அமைதியாயிடுறாங்க. பொழுது விடிஞ்சு சித்ரா எழுந்துக்கிறாங்க. அதில் கோடீஸ்வரி வந்து நிற்கிறாங்க. எனக்கு குடிக்க வச்சு கலாட்டா பண்ணி வச்சு என்னை இந்த குடும்பத்துலேருந்து அசிங்கப்படுத்தி வெளியேற்றலான்னு பார்த்தியா, நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? என்னை பற்றி நீ முழுசாக தெரியாமல் என்னை ஏமாற்ற பார்த்து எனக்கு அதை குடிக்க வச்சு இங்கே மாட்டி விட்டு என் பேரை கெடுத்து அனுப்பலான்னு பார்த்தியா? நீ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, நான் யாருன்னு தெரியுமா? நீ என்னை ஏமாற்ற பார்த்த, ஆனால் நீ தான் ஏமாந்த நிப்பன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இவங்க ஷாக் ஆகுறாங்க. மகாலட்சுமி சூர்யாவுக்கு காப்பி எடுத்துகிட்டு வராங்க. அங்கே வையன்னு சொன்னோன்னு அவங்களும் அங்கே வச்சுட்டு அங்கே பேப்பர் இருக்குது, அதை வந்து படிக்கிறாங்க. இவரோட ராசிக்கு அவருக்கு பேர் புகழ் கிடைக்கணுன்ட்டு போட்டிருக்குது. இவங்களும் படித்து சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு அதெல்லாம் மூட நம்பிக்கைன்ட்டு. ஏங்க நம்ம எத்தனையோ விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க, ஜாதக ஜோசியெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நிஜம் நம்புவீங்க, இதெல்லாம் நம்ப மாட்டீங்களா? நான் சொன்னது நடக்கும், அதில் போட்டிருக்குது, உங்களுக்கு நிஜமாக நடக்கணும் நடக்கணுன்ட்டு அவங்க சொல்லிட்டு போய்ட்றாங்க. இதே நேரத்தில் ஐஸ்வர்யா ஃபோனை சார்ஜ் போட்டு போய்ட்றாங்க. இதை வந்து கௌதமும் அவங்க அம்மாவும் எடுத்து பார்க்குறாங்க. அதில் வீடியோ இருக்குது, டெலீட் பண்ணலான்ட்டு அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. இல்லையான்ட்டு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்து நிற்கிறாங்க. என்ன வீடியோ கிடைக்கலையான்ட்டு. ஆமான்ட்டு எங்கே வீடியோன்னு கேட்டவொன்னே அது இருந்தால் தானே கிடைக்கும், நான் எடுக்கவே இல்லை, எங்கள் அம்மா மேலே பழி போடுறதுக்காக அவங்க அம்மா பண்ணாங்க, அதனால தான் நான் அதை வச்சு மிரட்டினன்ட்டு. அதை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகிட்டு அவங்கள பார்த்து முறைக்கிறாங்க. ஒழுங்காக இருக்கிறதுக்கு கற்றுங்க, இல்லாட்டி உங்களை அப்போவே தாத்தா பாட்டிக்கிட்ட மாட்டி வச்சு உங்களை ஒரு வழி பண்ணியிருப்பேன், ஒழுங்காக இருங்கன்னுட்டு சித்ரா திட்டிட்டு போய்ட்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. இவங்க சித்ராவும் கௌதமும் திட்டிக்கிட்டே சமையல் கட்டுக்கிட்டு வராங்க. அந்த இடத்துல கோடீஸ்வரியும் மகாலட்சுமி இருக்காங்க. எதுக்காக அவங்கள திட்டிக்கிட்டு இருக்க, வீடு பெரியவங்க சின்னங்களாம பேசாதன்னுட்டு அவங்க பண்ணதுக்கு நான் பேசுறதம்மா சரின்றாங்க. சரிக்கா உன்னோட கோவத்தை நான் கூல் பண்ணுறேன் தான்க்கா ஜூஸு குடிங்கன்ட்டு மகாலட்சுமி சொல்கிறாங்க. எனக்கு ஜூஸு வேணான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அவங்க ஏன் வேணாம்னு சொல்கிறாங்களேன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் ஷாக்காக வராங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.